நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்மத்திய ரயில்வே மற்றும் தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்கிற அறிவிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, என்ன அறிவிப்பு, என்ன தகவல் அப்படிங்கிற முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் தகவல், தென்மத்திய ரயில்வே அறிவிச்சிருக்கிற அறிவிப்பு. அதாவது விடுமுறை கால கூட்டத்தை சமாளிப்பதற்காக கிறிஸ்துமஸுக்கு பிறகு டிசம்பர், ஜனவரி ஆகிய மாதங்களில் மூணு நாட்கள் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதன்படி வண்டி எண் ஜீரோ ஏழு மூணு ஆறு ஏழு ஹூப்ளி கன்னியாகுமரி இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில். இந்த வண்டியானது ஹூப்ளியிலிருந்து டிசம்பர் முப்பது, ஜனவரி ஆறு மற்றும் ஜனவரி பதிமூணு ஆகிய தேதிகளில் மாலை நாலு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் பிற்பகல் மூணு இருபது மணிக்கு கன்னியாகுமரி இந்த வண்டியானது வந்து சேருது. அதேபோல் மறுமார்க்கத்தில் வண்டி எண் ஜீரோ ஏழு மூணு ஆறு எட்டு கன்னியாகுமரி ஹூப்ளி இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில். இந்த வண்டியானது கன்னியாகுமரியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்று, ஜனவரி ஏழு மற்றும் ஜனவரி பதினாலு ஆகிய தேதிகளில் இரவு ஏழு பத்துக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு ஏழு முப்பத்தஞ்சு மணிக்கு ஹூப்ளி போய் சேர்ந்து ஹூ ஹூப்ளி சேர்கிறது. இந்த வண்டியானது இரு மார்க்கத்திலும் இயக்கப்படுகிறது. ஹாவேரி, ராணிபென்னூர், யஸ்வந்த்பூர், கேஆர்புரம், ரங் பங்காருப்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், திருநெல்வேலி, வள்ளியூர் வழியாக இந்த வண்டியானது இயக்கப்பட உள்ளதாக தென்மத்திய ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. தகவல், கன்னியாகுமரி சென்னை எழும்பூர் இடையே இயக்கப்படும் விரைவு ரயில் சார்பான தகவல். இந்த வண்டிக்கு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நேரம் மாற்றம் செஞ்சு இயக்கப்பட உள்ளதாக தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. அதன்படி வண்டி எண் பன்னெண்டு ஆறு மூணு நாலு கன்னியாகுமரி சென்னை இடையே இயக்கப்படும் விரைவு ரயில். தற்சமயம் இந்த வண்டியானது கன்னியாகுமரியில் மாலை அஞ்சு ஐம்பதுக்கு புறப்படுது. மறுநாள் காலையில் ஆறரை மணிக்கு இந்த வண்டியானது சென்னை எழும்பூர் வந்து சேருது. இனி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இந்த வண்டியானது கன்னியாகுமரியிலிருந்து மாலை அஞ்சு ஐம்பதுக்கு பதிலாக ஆறு மணிக்கு புறப்படும் என தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. பிறகு மறுநாள் காலையில் ஆறு முப்பது மணிக்கு பதிலாக அஞ்சு நிமிடங்கள் தாமதமாக, அதாவது ஆறு முப்பத்தஞ்சு மணிக்கு இந்த வண்டியானது சென்னை எக்மூர் வந்து சேரும் என தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. அதே போல் மறுமார்க்கத்தில் வண்டி எண் பன்னெண்டு ஆறு மூணு மூணு சென்னை எழும்பூர் கன்னியாகுமரி இடையே இயக்கப்படும் விரைவு ரயில். இந்த வண்டியானது வழக்கம் போல் சென்னை எக்மூர்லேருந்து கிளம்பி நாகர்கோவிலுக்கு புதிய அட்டவணைப்படி பத்து நிமிடங்கள் முன்னதாக வந்து அங்கிருந்து புறப்பட்டு கன்னியாகுமரிக்கு அதிகாலை அஞ்சு இருபதுக்கு வந்து சேரும் என புதிய அட்டவணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களே, இதுதான் தென்னக ரயில்வேயும் தென்மத்திய ரயில்வேயும் அறிவிச்சிருக்கிற புது அறிவிப்புகள். இதை பயன்படுத்தி உங்கள் பயணத்தை முடிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.